காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ரவி, என்னாச்சு ரவி? எந்திரிச்சு பாருங்க ரவி. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ரவி ப்ளீஸ் ரவி, என்ன தனியா தவிக்க விட்டு போயிடாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்கிறேன் ரவி. இந்த மாதிரி உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரவி.
என்ன இந்த குள்ளப்பையில ஆளவே காணா? நைட்டானா வந்துருவானே, இன்னும் ஆளை காணாமே. ஆறு மணி ஆச்சுன்னா கை கால்லாம் நடுக்க எடுத்துரும். தேடி வருவான். இனிய ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், எப்படி இருந்தாலும் என்னை தேடி தான் வரணும். எங்க போயிட போறான் கூட்ட பையன்? சரி சரி, நம்ம பாருக்கு போவோம். வந்தானா வரட்டும், வராட்டி போகட்டும், எனக்கு என்ன? அடியே ஒட்டட குச்சி, மரியாதையா கட்ட அவுத்து விட்டு என் நண்பன் மட்டும் வந்தான் உன்னை அவ்வளோதான், அப்படியே வாய்க்குள்ள போட்டு சாப்பிட்டுருவான் பார்த்துக்கோ.
ஏய் குள்ள கத்திரிக்கா, இப்ப நீ வாய மூடல விஷ ஊசி போட்டு கொன்றுவான் உன்னை.
இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லடி. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையவே கட்டி போட்டு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்ப. கூப்பிடுற அந்த டாக்டரை. அந்த கருவா பையன் இருக்கானே, எவ்வளோ தைரியம் இருந்தா என் சங்கு மேல மிதிச்சு என்னை தூக்கிட்டு வந்திருப்பான். ஏதோ நான் குட்டட்டின்னு இருக்கிறனால என்னை ஈஸியா தூக்கிட்டீங்க. ஆனா என் நண்பன் ம் அவன் மேலெல்லாம் ஒரு கீறல் படாது. இன்ன வரைக்கும் என்னை ஆள் வச்சு தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. செத்துங்க நீங்க. ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துறீங்களா இல்ல கடத்தல் கும்பல் பண்றீங்களா?
டேய் டேய், ஓவரா வாய் பேசாதடா. டாக்டர் வந்தாருன்னு வச்சுக்க என்ன பண்ணுவாருன்னே தெரியாது.
ஏ மஞ்சா முடி உன்னைய
இரு, போய் விஷ ஊசி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, என்ன மஞ்ச முடி விஷ ஊசி எடுக்க போயிருது. பேச்சுக்கு சொன்னா உண்மையிலே போட்டு விட்டுருவா போல இருக்கே. ஏக்கா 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 நில்லுக்கா. ஏ இந்த அடி.
ஏய் வாடி போடி சொன்ன
உன்னை போய் அப்படி சொல்லுவேனாக்கா? நீ என் தெய்வம், என் காவல் தெய்வம். போ தம்பி தெரியாம சொல்லியிருப்பேன்க்கா. அரியா புள்ள தெரியாம பேசுறத மனசுல வச்சுக்காதக்கா மஞ்ச முடியக்கா. நான் எதுவுமே சத்தம் போட மாட்டேன், பேசாம உக்காந்துக்கிறேன். நைட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒரு குவாட்டரும் கோழி பிரியாணி மட்டும் சொல்லுக்கா.
அந்த பயம் இருக்கட்டும்.
சரியான நேரத்துக்கு கொண்டு வந்தடா, இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாயிருக்கும்.
ரவியோட கண்டிஷன் இப்போ என்ன மம்மி?
இடுப்பு வரைக்கும் விஷம் ஏறி இருக்கு. நல்ல வேளை இடுப்புக்கு மேலே விஷம் ஏறி இருந்துச்சுன்னா அவர்னால எந்திரிச்சு நடந்திருக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் ஹார்ட்டு என்ன ஆயிருக்கும்னே தெரிஞ்சிருக்காது. மருந்து கொடுத்துருக்கோம். எதுவாக இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
மம்மி சரியாயிருவார்ல?
தெரியலடா, பார்க்கலாம்.
என்ன மம்மி இப்படி சொல்றீங்க?
சிவா, பாம்பெல்லாம் கடிச்சா அது என்ன பாம்புன்னு நமக்கு தெரியணும். அப்போ தான் அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வேகமாக விஷயம் பரவி இருக்கு. அதை வச்சு நம்ம ஒரு சில ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம். எதுவாக இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் இறங்கணும். அது ஏறிக்கிட்டே போச்சுன்னா நம்ம கையில் ஒன்றும் இல்லைடா.
மம்மி மம்மி இப்போ ராதா கிட்ட என்ன சொல்றது? அவ வெளியில நின்று அழுதுட்டு இருக்கா. நல்ல வேளை நான் மட்டும் அங்க இல்லைன்னா என்ன ஆயிருந்திருக்கும்?
இந்த நேரத்தில் யாருடா வெளியில் வர சொன்னது? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? மாசமாக இருக்கிற பிள்ளை இந்த நேரத்தில் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, விடு. நம்ம பக்கத்தில் இருந்தால் அதெல்லாம் எடுத்து சொல்லியிருப்போம். நீ தான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டியே.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் மம்மி. அந்த நேரத்துக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ராதா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். நீ அனாதை இல்லை, உனக்கு அண்ணன் நான் இருக்கேன், அப்பா அம்மா இருக்காங்கன்னு.
விக்ரம், இந்த மாசமும்
இந்த மாசமும் ஒன்றும் இல்லை, அதான் தெரியுமே. சை, உன்னெல்லாம் எதுக்கு தான் கல்யாணம் பண்ணேனோ? அன்னைக்கு நீ பண்ண தப்பு, யாரு பேச்சையும் கேட்காம ஆடிட்டு இருந்தல்ல, இப்ப எங்க வரை நிறுத்தி இருக்கு பாரு. நமக்கு புள்ளையே பிறக்காது, அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க வேண்டியதான். வெளியில தலை காட்ட முடியல. நீ எல்லாம் ஆம்பளையான்னு கேக்குறாங்க. ஏன் மேலே அடி குத்தமா இருக்கு சொல்லு? ஓ மேலதான் இல்லை எல்லா குத்தமும்.
Vikram, Vikram, I'm sorry. நீங்கள் நீங்கள் குடிக்காமல் இருந்தாதான்.
ஆ உடனே கேமெல்லாம் சொல்லு, குடிக்காம இருந்தாதான்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன்னால தானடி நான் குடிக்கிறேன், உன்னால தான் நான் குடிக்கிறேன். எனக்குன்னு ஒரு குழந்தை இல்லையே, எனக்குன்னு ஒரு வாரிசு இல்லையேன்னு அதை நினைச்சு நினைச்சே நான் டெய்லியும் குடிச்சிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீதான். உன்னை போய் கல்யாணம் பண்ணேன் பாரு, ஏன் தப்பு. ச்சே.
டேய், இப்ப எதுக்குடா இவ்வளோ கோவப்படுற?
அம்மா உங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் இப்ப இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா.
அவன் மேல என்னடா தப்பு? நீதான்டா, உன் மேலதான் தப்பு. குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்து வச்சிருக்க. அப்படி இருந்து எப்படிடா புள்ள பறக்கும்?
ஓ, அப்ப தப்பு பூரா என் மேல, அவ மேல எதுவுமே கிடையாது.
இல்லடா, தப்பு எல்லாம் உன் மேலதான்டா. ஏதோ ஒரு நாள் தப்பு பண்ணிட்டா அதோட விட்டணும். சும்மா அதையே சொல்லி சொல்லி குத்தி காமிச்சு அவளை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க. நீ பண்ற கூத்துக்கு இந்நேரம் வேற ஒரு பொண்ணா இருந்தா என்னைக்கும் விட்டுட்டு போயிருக்குங்க. பாவம் சத்யா, நீ தான் வேணும்ட்டு இருக்கிறான்.
யாரு போவேணான்னு சொன்னா போய் தொலையட்டும். எனக்கு ஒன்றும் இவ இங்க இருக்கணும்னு விருப்பம்லாம் கிடையாது. இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசை பித்து கொடுக்காதவளா இந்த வீட்டுக்கு மருமகளா?
விக்ரம், விக்ரம், ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் என்ன திட்டுவீங்க, அடிப்பீங்க, அதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனால் இந்த மாதிரி பேசாதீங்க விக்ரம், என்னால் தாங்கிக்க முடியாது.
என்னடா வர வர நீ உங்க அப்பா மாதிரியே பேச ஆரம்பிக்கிற? அது சரி, அவருக்கு தானே பிறந்த, அப்பனுக்கு புள்ள தப்பாம தான் இருக்கும். உன்னை நான் என்ன இப்படியாடா வளர்த்தேன்? இல்லை இப்படியா வளர்த்தேன்? ஏன்டா இப்படி மாறிட்ட?
ச்சே, இந்த வீட்டில் இருந்த நிம்மதியே இல்லை.
விக்ரம் போகாதீங்க, நில்லுங்க விக்ரம்.
டேய் நில்றா, எங்க போற?
ஆ ஒயின் ஷாப்புக்கு போறேன், எனக்கு அங்கதான் நிம்மதி இருக்கு.
அம்மாடி சத்யா, அழாதம்மா அழாத. ஏதோ உங்களுக்கு பிடிச்ச கெட்ட நேரம், என்னைக்கும் இந்த மாதிரி நடக்காது. உனக்கும் கண்டிப்பா குழந்தை இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. கவலைப்படாத. நீ ஒரு குழந்தைய பெத்துட்டேனா விக்ரம் மாறிடுவான்.
இல்லத்த, இப்போல்லாம் விக்ரம் ரொம்ப மாறிட்டாரு. முன்ன இப்படிலாம் பேச மாட்டார். ஆனால் இப்போ அவருக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க முடியலேன்னு தினம் தினம் நைட்டு புலம்புறாரு, அழுகிறாரு. அந்த கோவத்தில் என்ன அடிக்கிறாரு. அது கூட நான் பொறுத்துக்குவேன் அத்தை. ஆனால் இந்த மாதிரிலாம் பேசுனா என்னால் தாங்கிக்க முடியல.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சத்யா. ஒரு காலத்துல எவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்க, யாரு கண்ணு பட்டுச்சோ?
பரவாயில்ல, இருக்கட்டும் அத்தை, நான் பொறுத்துக்கிறேன். அத்தை, என் தம்பியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அவனுக்கு ஏதோ பாம்பு கடிச்சிருச்சான். நான் போயிட்டு வரேன் அத்தை, ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன் அத்தை.
அச்சச்சோ, என்னம்மா சொல்ற?
ஆமாம் அத்தை, இப்போ தான் ஃபோன் வந்தது.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணு, இல்லை நான் வரணும்னா கூட சொல்லு, நான் வந்துடுறேன்.
இல்லத்த, நான் பார்த்து இருந்துட்டு வந்துடுறேன். ஒருவேளை நைட் லேட் ஆயிடுச்சுன்னா அம்மா வீட்டிலே இருந்துட்டு காலையில் வரேன் அத்தை.
சரிம்மா சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரிங்க அத்தை.
ராதா, ராதா, டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? ரவி இப்ப எப்படி இருக்கான்? தெரியலங்க அத்தை, உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. என்ன எதுவும் சொல்லல. அத்தை, அத்தை எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை. அவரை பாம்பு கடிச்சதும் அவர் அப்படியே விழுந்துட்டாரு. அது என்ன என் கண்ணுக்குள்ளே இருக்கு அத்தை, என்னால அதை மறக்க முடியல. அவருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன். ராதா, இப்படி எல்லாம் பேசக்கூடாதுமா. இந்த மாதிரி நேரத்துல இப்படிலாம் பேசக்கூடாது. உங்களை வெளியே எங்கேயும் போகக்கூடாதுன்னு தானே நான் சொன்னேன். எதுக்கு இந்த நேரத்துல வெளியே போனீங்க? பாட்டி, அவர் தான் சொல்ல சொல்ல கேட்காம கூட்டிட்டு வந்துட்டாரு. பாட்டி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா, நானும் வேண்டாம்னு தான் சொன்னேன். ஆனா ரவி தான் கேட்காம கூட்டிட்டு போயிட்டாரு.
அப்பயே சொன்னேன், கேட்கல அவன். இந்த மாதிரி ஏதாவது நடக்குமேன்னு பயந்துட்டே இருந்தேன். என் மனசுக்குள்ள தோணுச்சு அதே மாதிரியே.
அத்தை, அந்த ஜோசியக்காரர் சொன்ன மாதிரியே ரவிய. யசோதா, பிள்ளைங்க இருக்காங்கடி, சும்மா இருடி. அதெல்லாம் நமக்குள்ள இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு தெரிய வேணாம். ஏதாவது பண்ணலாம் இரு.
என் புள்ளைக்கு என்னாச்சு? யசோதா, என்னடி என்னடி ஆச்சு என் புள்ளைக்கு? எங்கடி என் புள்ளைய?
அப்பா அப்பா கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா.
நீ சும்மாரா. என் புள்ளைக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு போன் வந்தது, என்னாச்சு அவனுக்கு? சும்மாருன்னு சொல்லிட்டு இருக்க?
அப்பா, இது ஹாஸ்பிட்டல், இங்க இந்த மாதிரிலாம் கத்தக்கூடாதுப்பா.
அப்படித்தான்டா கத்துவேன், தள்ளுடா நீ இங்கிட்டு.
அப்பா அப்பா என்னப்பா நீங்க?
என் புள்ளைய என்ன பண்ண?
மாமா, மாமா, அது அது வந்து
ஏய், என்ன மாமான்னு கூப்பிடாதன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
அச்சோ, இவர் என்ன இப்படி பேசுறாரு? ஒருவேளை குடிச்சிருப்பாரோ?
இவர் குடிச்சிட்டு வந்திருக்காரு, அதான் இப்படி பேசுறாரு. இப்போ என்ன பண்றது? ஐயோ, இருக்கிற நிலைமையில இவர் வேற.
உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், காது என்ன செவிடா உனக்கு? என் புள்ளைய என்ன பண்ணேன்னு சொல்லு. ராத்திரி நேரத்துல அப்படி என்னடி புருஷனை கூட்டிட்டு வெளியில போறது? ம், உனக்கு இருக்க முடியலையோ?
இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, இது ரொம்ப தப்பு.
யாரு இது புதுசா இருக்கு? நீ வீட்டை விட்டு போனவ தானே, எப்ப வந்த? இந்த குடும்பத்துக்கு இருக்கிற மரியாதையே போச்சுடி உங்களால. வர்றது இல்ல போறது, உங்க இஷ்டத்துக்கு வர்றது, உங்க இஷ்டத்துக்கு போறது. என்ன
வார்த்தை வார்த்தை அளந்து பேசுங்க, அப்புறம் பெரியவர்னு கூட பார்க்க மாட்டேன் நானு. உங்களுக்கு என்ன தெரியும்? இல்ல நடந்தது எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? எதுவும் தெரியாம வந்து பேசிட்டு இருக்காதீங்க, முதல்ல இங்க இருந்து போங்க.
எது நான் போகணுமா? நான் எதுக்கு போகணும்? உள்ள படுத்திருக்கிறது என் புள்ள, என் புள்ள உயிருக்கு போராடிட்டு இருக்கும் பொழுது நான் இங்க இருந்து போகணுமா? நீங்க முத வெளியே போங்க. நீங்க என்னைக்கு இந்த குடும்பத்துல கால் எடுத்து வச்சீங்களோ அன்னையோட என் குடும்பம் நாசமா போச்சு.
இங்க பாருங்க, விஜி, விஜி, நீ நீ எதுவும் பேசாத, அமைதியாரு. அவர் என்ன பேசினாலும் பேசிட்டு போட்டு விடு.
என்ன பேசினாலும் பேசிட்டு போட்டுமா? நான் என்ன கழுதையா இல்ல நாயா செவத்தை பார்த்து குலைச்சிட்டு போறதுக்கு? எனக்கு பதில் வேணும். என் புள்ளைய நீதான் ஏதோ பண்ணிட்ட.
ராதா, இந்த மாதிரி பேசுற ஆளுங்களுக்கெல்லாம் பதிலுக்கு பதில் கொடுத்தாகணும்டி. நீ ஏன் இப்படி அழுதுட்டு நிக்கிற? விஜி, நீ சும்மா இருன்னு சொன்னேன், எதுவும் பேசாத. என்னடி எதுவும் பேசாதங்கிற? ரவி அத்தா இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நீ அவரை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க. அதுவும் மாசமா இருக்கிற நேரத்துல. அப்படி தெரிஞ்சும் இவர் வந்து மேன்மேலும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு, நீ பேசாதன்ற.
அப்பா அப்பா நீங்க இங்க மொத வாங்க, நீங்க எங்கிட்ட வாங்க.
நீ சும்மாடா. இதுக்கு மேல விட்டா என் புள்ள உயிரோட இருக்க மாட்டான். சொல்லுடி, என் புள்ளைய என்ன பண்ண?
மாமா, மாமா, நான் நான் எதுவும் பண்ணல மாமா, சும்மாதான் வெளியில.
திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்கியா நீ? உன்ன
அம்மா,
கைய விடு, கைய விடு,
கைய உடச்சி எரிஞ்சிருவேன். அப்பா என்னப்பா பண்றீங்க? நீங்க இப்படி வாங்கப்பா.
ஏய் கைய விடுறா, கைய விடு.
கைய உடைக்காம நான் விட மாட்டேன். சிவா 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 கொஞ்சம் பொறுமையா இருங்க. கை கையை விடுங்க. நீங்க எவ்வளோ தைரியம் இருந்தா என் தங்கச்சியை தள்ளி விட்டுருப்ப. உன்ன
ஏய் கை கை வலிக்குதுடா, விடுடா கைய.
நல்லா கைய போட்டு உடச்சி எரிஞ்சிருன்ற இவனெல்லாம்.
பாட்டி பாட்டி நீங்க சும்மா இருங்க பாட்டி, தேவையில்லாம ஏதாவது பெருசா பிரச்சனை வந்துட போகுது.
வந்தா வரட்டும்டா. புள்ள தாச்சி பிள்ளைன்னு கூட பார்க்காம அடிச்சுக்கிட்டு தள்ளி விட்டா எதனா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது? ரவிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா கொன்னே போட்டுருவான்.
பாட்டி பாட்டி நீங்க சும்மா இருங்க பாட்டி. சிவா சிவா கையை விடுங்க. இவர் இவர் குடிச்சிருக்காரு, அதனாலதான் இப்படி நடந்துக்கிறாரு. நான் இவரை கூட்டிட்டு போயிடுறேன், நீங்க கோவப்படாம கையை விடுங்க சிவா.
அண்ணா அண்ணா கையை விட்டுருங்க, வேண்டாம் விட்டுருங்கண்ணா.
என் தங்கச்சி சொல்றதுனால உன்னை விடுறேன், போய் தொலை.
என்னடா அவன் என் கையை இவ்வளவு பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கான், நீ பார்த்துட்டு சும்மா இருக்க? அவன் மூஞ்சி மோரைய உடடா.
அவனாவது உங்க கையை தான் போட்டு நெரிச்சான். ரவிக்கு தெரிஞ்சிருந்தா உங்க கழுத்தவே போட்டு நெரிச்சிருப்பான். நீங்க வாங்கப்பா இங்க,
யாரு வேணாண்டா, நானே அவனை.
டேய் வாயை மூடிக்கிட்டு போய் தொலைடா. உன்னைய பார்க்கவே எரிச்சலா இருக்கு. உன்னைய அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
வாங்கப்பா நீங்க.
சை, என்ன ஜென்மமோ.
ராதா, ராதா உனக்கு ஒன்றும் இல்லை இல்லை? ஏதாவது அடிபட்டுருச்சா?
அதெல்லாம் இல்லைண்ணா. ரவி ரவி எப்படி இருக்காரு?
ராதா, ராதா உன் கண்ணத்துல கண்ணமே செவந்து போச்சு பாரு.
பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணா. முதல்ல ரவி எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கண்ணா. அவர் நல்லா இருக்காருல்ல? எதுவும் ஆகல இல்ல அவருக்கு?
உன்னை பத்தி எப்பதான் ராதா யோசிக்க போற?
தம்பி தம்பி தப்பா எடுத்துக்காதீங்க. என் பையன் ஒரு பைத்தியக்காரன். ஆரம்பத்துல இருந்தே இந்த கல்யாணத்துல அவனுக்கு இஷ்டம் இல்லை. அதனாலதான் ராதாவை பிடிக்கல. அதான் இப்படி நடந்துக்கிறான். அது மட்டும் இல்லாம புறம்போக்கு குடிச்சிட்டு வந்திருக்கு. அதனாலதான் இப்படி.
சாக்கு போக்கு சொல்லாதீங்கம்மா. இந்த மாதிரி மாசமா இருக்கிற பொண்ணை இப்படியா போட்டு அடிக்கிறது? இதே வேற யாராவது இருந்தா இந்த நேரத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளியிருப்பாங்க.
புரியுது தம்பி, மன்னிச்சுக்கோங்க தம்பி. என் பேரண்டி என் பேரண்டி எப்படி இருக்கான்?
இப்ப கூட இப்ப கூட பாருங்க, உங்க வீட்டுக்கு வந்த மருமகளை பத்தி நீங்க யோசிக்கல. உங்க பையன் என் தங்கச்சியை தள்ளி விட்டு அடிச்சு இந்த நிலைமையில ஆளாக்கியிருக்காரு. அதை பத்தி அவ எப்படி இருக்கான்னு கேள்வி கேட்டீங்களா? ஆனா உங்களுக்கு உங்க வீட்டு பையன்தான். ச்சே, என்ன குடும்பங்க நீங்க.
அண்ணா அண்ணா இப்படிலாம் பேசாதீங்கண்ணா. அவங்க ரொம்ப நல்லவங்க தான். எனக்கு மாமா மட்டும்தான் என்ன பிடிக்காது. இவங்கெல்லாம் என்ன நல்லா தான் பார்த்துக்குவாங்கண்ணா. தம்பி தப்பா எடுத்துக்காதீங்க. என் பிள்ளைக்கு என்னாச்சு? ராதாவும் எங்க வீட்டு புள்ளதான். அவளை நாங்க வேறையா பார்க்கல. நீங்க நீங்க உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அண்ணா ப்ளீஸ், ரவிக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். அவர் இப்போ கிரிட்டிக்கலான நிலைமையில தான் இருக்காரு.
எல்லாரும் என்ன ஏன்டா அடக்குறீங்க?
அப்பா உங்களை கெஞ்சி கேட்குறேன், இங்கேருந்து கிளம்புங்க.
என்னடா எல்லாரும் கிளம்பு கிளம்புன்றீங்க? அங்க உள்ள படுத்திருக்கிறது ஏன் புள்ளடா. அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் ஓடி வந்திருக்கேன். நீங்க என்னடான்னு என்ன கிளம்பு கிளம்புன்றீங்க? யாருடா அவன்? இந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டரா? நான் நினைச்சேன்னா அவனை ஒரு நிமிஷத்துல வேலையை விட்டு தூக்கிடுவேன். அவனை எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு எவ்வளவு தைரியம் தான் என் கையை பிடிப்பான் அவன்.
அவனெல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு நீங்கள் தூக்க முடியாது. ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டலோட எம்டியே அவன் தான்.
என்னது, இந்த ஹாஸ்பிட்டலோட எம்டியா? எவனா வேணா இருந்துட்டு போகுது, எனக்கு என்ன? நான் நினைச்சேன்னா இந்த ஹாஸ்பிட்டலே தூக்கி எறிஞ்சிருவேன்.
சோப்பா அப்பா நீங்கள் ரொம்ப குடிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி நேரத்தில் எப்படி பேசணும்னு கூட உங்களுக்கு தெரிய மாட்டுது. நீங்கள் மொதல் பார்த்து வீட்டுக்கு கிளம்புங்க. ரவிக்கு என்ன ஆச்சுன்னு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
டேய் நீ என்னடா?
கிளம்புங்கப்பா. ராஜேஷ், ராஜேஷ்
விக்கி சார்.
அப்பாவை பார்த்து வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுங்க. அவர் குடிச்சிருக்காரு, பத்திரம்.
ஆ சரிங்க சார். ஐயா நான் வண்டி ஸ்டார்ட் பண்றேன், வரீங்களா? போய் தொல்லடா, வரேன்.
ஹூ. ம், என் நண்பனுக்கு எதுவும் ஆகாது, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
காதலே உனை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.